திருப்பாடல் முப்பத்தி நான்கு. தாவீது அரசர் பாடிய அழகிய நன்றியின் திருப்பாடல். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் கடவுளின் கருணையை உணர்ந்து தாவீது அரசர் கடவுளின் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் அழகிய நடையில் பாடும் அழகிய திருப்பாடல். தன்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை எடுத்து கூறும் திருப்பாடல். கடவுள் தம்மை தேடி வருகின்ற பக்தர்களின் ஜெபங்களை கேட்பார், அவர்களை மீட்டு காப்பார், அவர்களை ஆசிர்வதிப்பார் என்னும் உறுதியான நம்பிக்கையை வழங்கும் திருப்பாடல் இன்றைய திருப்பாடல்.
ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோர்க்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கண்களினின்றும் விடுவிக்கிறார். பல்லவி.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். பல்லவி.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றில் ஒன்றும் முறிபடாது. ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். பல்லவி.
உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.